எல்லா புகழும் இறைவனுக்கே. Hi friends, A Square natural herbal ப்ராடக்ட்டில் நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து கொஞ்சம் ஆரஞ்சு தோலை ஃபீல் பண்ணி நம்ம எடுத்த சோப்பு தான் இது. இது வந்து விட்டமின் சி சத்து இருக்கக்கூடிய சோப்பு. ஆரஞ்சு தோல் வந்து நமக்கு ஆரஞ்சு பழம் வந்து நமக்கு எவ்வளோ ஒரு பெனிஃபிட்டுன்னு உங்களுக்கு தெரியும். அது வந்து நமக்கு உடம்புல வந்து நல்ல ஒரு எதிர்ப்பு சக்தியும் தரக்கூடியது. அது போக அந்த பழம் வந்து நம்ம ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு சைனிங்கையும் நல்ல க்ளோவிங்கையும் அந்த ஒரு கண்ணாடி போல் ஒரு முகத்தை வந்து கொடுக்கக்கூடியது வந்து ஒரு பளபளப்பை கொடுக்கக்கூடியது வந்து ஆரஞ்சு பழம் சாப்பிட்டிங்கன்னா உங்கள் முகம் வந்து அவ்வளோ ஒரு க்ளோவிங்காக சைனிங்காக நல்ல ஒரு டிரான்ஸ்பரண்ட்டாக நல்லா அழகாக இருக்கும். அதில் செஞ்சது தான் இந்த சோப்பு. இது வந்து உங்கள் மூஞ்சியில் இருக்க கருமை, கருவளையம் எல்லாத்தையும் மங்கு எல்லாத்தையும் சரி பண்ணி உங்கள் ஃபேஸை வந்து ஒரே ஒரே கலராக வச்சுருக்க இந்த சோப்பு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து விட்டமின் சி சத்து நிறைஞ்ச சோப்புனால நமக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். தோல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவும் இருக்காது. உங்களுக்கு இந்த சோப்பு வேணும்னா கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.